வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்கமமாக இருந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு வாழ்க்கை சிக்கலும் களையும் முறையும் என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கின்றான் நண்பர்களே. தனக்கு சொந்தமென்ற பொருள் பெருகும் அளவக்கத்தான் அமைதியை இழந்து தவிக்கின்றான் மனிதனவன். தக்கார்க்கு தக்கபடி தக்க அளவை உதவி தன் கடமை நன்கு ஆற்ற தான் அமைதி பெறுகின்றான். அடிப்படை தேவைகளுக்கு மேல் பொருள் சேரும்போது அது தனக்கே உரியது என்று பற்று கொள்வதால் அவற்றை நிர்வகிக்க, பராமரிக்க, பாதுகாக்க முடியாமல் மனிதன் அமைதியை இழக்கிறான். தேவைக்கு மேல் இருப்பதை தகுதியுடைய மற்றவர்களுக்கு கொடுத்து உதவி கடமை செய்வதன் மூலம்தான் அமைதி பெறலாம். தனக்கு சொந்தமென்ற நபர்கள் பெருக பெருக தன் சுதந்திரக்கே சுதந்திரத்திற்கே தளை பூட்டிக் கொள்கின்றான். தன் உடல், சுற்றம், ஊர், தாய்நாடு, உலக கடன்கள் தான் ஆற்ற அகன்றுள்ளம் தரமுயர்ந்து இன்புறுவான். தனக்கு தேவையென்ற பொருட்கள் வகை பெருக தன் உள்ளம் உடல் நலங்கள் தமையிழந்து வருகி வருந்துகின்றான். தன் பசி, வெட்ப தட்ப தாக்குதல், உடல் கழிவு தரமறிந்து அளவோடு தான் துய்க்க நலங்காண்பான். தனக்கு பொருள், இன்பம், தலைமை, புகழ் வேண்டி தான் பிறருக்கு தீங்கிழைப்போன் தான் தாழ்ந்து துன்பம் ஏற்பான். தன் பிறப்போ இறப்போ தன் வாழ்வோ இடை நிகழ்ச்சி தனி உண்மை நிறைவோடு தான் ஆற்ற இன்பமயம். தனக்கு சொந்தமென்ற மக்களை பெருக்கிக் கொள்பவன் அவர்கள் மீது பாசம் கொள்கின்றான். அவனது ஆன்ம சுதந்திரத்திற்கு தழை பூட்டிக் கொள்கின்றான், அதாவது விலங்கு பூட்டிக் கொள்கின்றான். தான் குடும்பம், சுற்றம், ஊர், உலகம் என்ற ஐவகை கடமைகளை முறைப்படுத்தி செயல்படுத்தினால் அவனது தரம் உயர்வடைவதால் இன்பமாக வாழ்வான். உயிர் வாழ தேவையான பொருட்களின் வகையும் தரமும் பெருகும்போது உழைப்பு குறைந்து உடல் உள்ளம் கெடுகின்றது. அடிப்படை தேவைகளான உணவு, நீர், உடை, வசிப்பிடம், உடல் கழிவுப் பொருட்களை வெளிப்படுத்தும் வசதியும் வாய்ப்பும் ஆகியவற்றை அளவோடு முறையோடும் பயன்படுத்தினால் உடல் உள்ளம் நலமாக இருக்கும். தனக்கு பொருள் அல்லது புகழ் கிடைத்து இன்புற நினைத்து பிறருக்கு தீங்கு செய்பவன் தன் நிலையில் தாழ்ந்து துன்பமடைவான். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையில் ஏற்படும் நிகழ்ச்சிகளின் தொகுப்புதான் வாழ்வு என்பதை உணர்ந்து செயல்படுபவன் இனிமையாக வாழ்வான். அதனால இந்த வாழ்க்கை சிக்கல் என்னன்னு நமக்கு தெரிந்து கொண்டு அவற்றை களையும் முறைகளை முறையோடு சிந்தித்து நடைமுறைப்படுத்தினால் நிச்சயம் வாழ்க்கையில் அனைத்து வெற்றிகளையும் பெற்று சிறப்பாக மென்மேலும் வாழ்வோம் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன்.